விஜய் டிவி சீரியல் நடிகை ஒருத்தங்க இப்போ கர்ப்பமாக இருக்காங்களாமா. ஸோ இந்த விஷயத்தை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக சோசியல் மீடியாஸில் ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் அவங்க, அவங்க வெளியிட்ட பதிவை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பாண்டிராஜ் இயக்கத்தில் வெளியான ஒரு படம் தான் பசங்க. ஸோ நல்லா வரவேற்பை பெற்றது. இந்த படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அன்பு கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் கிஷோர். முதல் படத்துலேயே தேசிய விருது இவர் வாங்கியிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதை தொடர்ந்து கோலி சோடா படத்துலையும் நடிச்சிருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் வந்த படங்கள் இவருக்கான ஒரு அங்கீகாரத்தை சரியாக தேடி தரல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கிஷோரும் சீரியல் நடிகை பிரீத்தி. ஸோ பிரீத்தி அவங்கள நம்ம விஜய் டிவி, சன் டிவி சீரியல்கள் எல்லாம் பார்த்துருப்போம். குறிப்பிட்டு சொல்லணும்னா இவங்களை நம்ம தெய்வம் தந்த வீடு, வள்ளி, கேளடி கண்மணி, வானத்தை போல போன்ற ஏகப்பட்ட சீரியல்களை நம்ம பார்த்துருப்போம். actor kishore அவர்களும் சீரியல் நடிகை பிரீத்தி அவங்களும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த நிலையில் இந்த பொங்கல் முடிஞ்ச டைமில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் கர்ப்பமாக இருக்காங்களாமா. ஸோ அதான் இந்த புகை புகைப்படத்தோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தெரிவிச்சிருக்காங்க. கூடவே ஹேஷ்டேக்கில் பார்த்தீங்கன்னா hashtag coming soon, happiness overloaded அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சந்தோஷமான விஷயத்தை பார்த்த பிரபலங்கள், சின்னத்திரை ரசிகர்கள் பலருமே உங்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்ருக்காங்க. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.